ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்ச முட்டை மிளகு கிரேவி பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கிரேவியோட அந்த முட்டை வேக வச்சதுனால நீங்கள் லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் இதுக்குள்ளே வச்சு இந்த முட்டையும் மிளகு கிரேவியும் சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். மெயினாக தேங்காய் சாதம், தேங்காய் பால் சாதத்து கூடலாம் சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நம்ம மிளகு அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால தொண்டைக்கு ரொம்ப ரொம்ப இதமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான முட்டை மிளகு கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் முட்டை மிளகு கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பாருங்க, கடுகும் ஜீரகமும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ரெண்டு துண்டு கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கொடுத்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை கூடவே இஞ்சி பூண்டு சேர்த்திங்கன்னா சட்டுன்னு வதங்கி வந்துடும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை கிண்டி கொடுத்து நம்ம சேர்த்த வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வடை போய் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பச்சை வடை எல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலேயே மசாலாவை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பச்சை வடை போய் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, மசாலாவோட ஒரு பச்சை வடையெல்லாம் போய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் முட்டையை சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு முட்டையை வேக வச்சு ஒரு முட்டையை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு முட்டையோட சேர்த்து மசாலாவோட நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்மளோட கிரேவி எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா இது மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுக்கும்போது முட்டை எதுவும் உடையாமல் இருக்கணும். அப்போ தான் இதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு லாஸ்ட்டாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இறக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்மளோட முட்டை மிளகு கிரேவி சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ஒரு முட்டை கிரேவி செஞ்சு வச்சுட்டு லெமன் சாதம், புளி சாதம் இதுக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும் இந்த முட்டை. நீங்கள் கண்டிப்பாக இதுக்கப்புறம் நீங்கள் முட்டை வாங்கினா இந்த கிரேவி மட்டும் செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.